Hi, hello, welcome to Mathematical 60. இந்த வீடியோவில் நான் பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பருவடியல் பார்ட் 2. இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வில் கூம்பு வளையலின் பயன்பாடுகள், real life application of conics. இந்த டாபிக் தான் இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கூம்பு வளையல் என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். அன்றாட வாழ்வில் கூம்பு வளையலின் பயன்பாடுகள், real life applications of conics. So first one. So நீங்கள் கூம்புலைங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பரவளையம், பேரபோலா. ஸோ பேரபோலான்னு என்னென்னு தான் பார்த்துருப்போம். பேரபோலான்னு என்னன்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்துருப்போம். அந்த வீக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இப்போ இது எக்ஸ்பிளேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக புரியும். பரவளையத்தின் முக்கிய பயன்பாடுகள் ஒலி அல்லது வானொலி அலைகளின் எதிரொலிப்பான் அல்லது ஏற்பி உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதாவது பரவளையம் வந்து எங்கே மெயினாக யூஸ் ஆகுதுன்னா, ஒளியில வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த மாதிரி ரெஃப்ளெக்ஷன். ஸோ இந்த மாதிரி வெளிச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பட்டு தெரிக்கிற மாதிரி இருக்கிற இடத்துலையும், வானொலி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மைக் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபார்மேஷன். மைக் செட்டில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் அப்போ. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல பரவளையம் மேக்ஸிமம் யூஸ் ஆகுது. எடுத்துக்காட்டாக வாகனங்கள் முகப்பொழுக்கள், நான் சொன்ன மாதிரி இந்த பைக்கோட முகப்பொழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹெட்லைட், அந்த ஹெட்லைட் வந்து பார்த்தீங்கன்னா பரவளைய ஷேப்பில் தான் இருக்கும். சுடர் விளக்கு இவற்றில் பரவலை எதிரொலிப்பான்கள் பயன்படுத்தப்படுகிறது. பரவளைய வளைவுகள் அதன் மிகச்சிறந்த கட்டுமான நிலைத்தன்மைக்கும் மற்றும் அதன் அழகுக்கும் சிறந்தது. ஸோ அது பரவளையத்தோட வளைவு இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் பரவளையம். அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த கட்டுமானத்துக்கு நிலை ரொம்ப ஸ்டெபிலிட்டியாகவும் இருக்கும். ஸோ அழகாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அவற்றில் சில இந்தியாவில் ஆந்திர மாநிலத்தில் கோதாவரி நதியின் மீதுள்ள பாலம். ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா கோதாவரி அந்த ஆறு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா வேற போல, அதாவது பரவளையம் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு ப்ராக்டிகல் எக்ஸாம்பிள். பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் உள்ள ஈஃபில் கோபுரம், அதாவது ஈஃபில் டவர் நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈஃபில் டவர் பாட்டம் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அதாவது பரவளையம் மாதிரி தான் ஃபார்ம் ஆயிருக்கும். அதான் அதாவது பாரிஸில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஃபில் டவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரவளையத்துக்கு அன்றாட நாளைகளின் எடுத்துக்காட்டு தான் அது.
நீள்வட்டம் எலிப்ஸ். ஜோவன்ஸ் கெப்லாரின் கூற்றுப்படி. ஸோ ஃபர்ஸ்ட் நீள்வட்டம் என்னென்னு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த டீகான் லிங்க் டெஸ்ட் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஜோன்ஸ் கெப்லாரின் கூற்றுப்படி சூரிய குடும்பத்தில் உள்ள எல்லா கோள்களும் சூரியனை குவியமாக கொண்ட நீள்வட்ட பாதையில் சுற்றுகின்றன. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற எல்லா கோள்களும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம சோசியல் சயின்ஸ்லேயே படிச்சிருப்போம். அதாவது எல்லா குடும்பத்திலும் நீள்வட்ட பாதை, நீள்வட்ட பாதைன்னா நீள்வட்டம் டாபிக் வந்து இந்த மாதிரி பாதையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வர நமக்கு தெரியும். ஸோ அதான் வந்து கெப்லார் எஃபெக்ட். சில வால் நட்சத்திரங்களும் கூட சூரியனை ஒளி ஒரு குவியமாக கொண்டு நீள்வட்ட பாதையிலேயே சுற்றுகின்றன. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோள்கள் மாதிரியே சில வால் நட்சத்திரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீள்வட்ட பாதையில சுற்றுது. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது சூரியன், பூமி, ஸோ அந்த மாதிரி நெப்டியூன், அந்த மாதிரி எல்லா கோளுமே வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்ட பாதையில சுற்றுது. ஸோ இந்த நீள்வட்ட பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஹாலோ வால் நட்சத்திரம் நீள்வட்ட பாதை. ஹாலோ வால் நட்சத்திரம் நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டாக 75 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது 75 இயர்ஸ்க்கு ஒருக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாலோ நட்சத்திரம் தோன்றும். ஸோ தோன்றும் ஹாலோ வால் நட்சத்திரம் E equal to 0.97. ஈங்கிறது மையத்தொலை தகவு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீளோட்டங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு இதனால மையத்தொலை தகவல்னு சொல்லிட்டு. ஸோ அதோட மையத்தொலை தகவு பார்த்தீங்கன்னா 0.97 கொண்ட ஒரு நீளோட்ட பாதையில் சுற்றுகின்றது. ஸோ இப்போ இந்த நீளோட்ட பாதை வந்து பார்த்தீங்கன்னா 0.97 மையத்தொலை தகவு கொண்ட நீளோட்ட பாதை, அதான் வந்து ஹாலோவின் நட்சத்திரம். அதுதான் 75 வருஷத்துக்கு ஒரு மாதிரி தெரியும். நம்முடைய துணைக்கோள்கள் சந்திரன் பூமியை ஒரு குவியமாக கொண்டு நீளோட்ட பாதையில் சுற்றுகின்றது. ஸோ நம்மளோட துணைக்கோள்னா வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து துணைக்கோளாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீளோட்ட பாதையில் சுற்றுது. மற்ற கோள்களின் துணைக்கோள்களும் அவற்றின் கோள்களை சுற்றி நீள்வட்ட பாதையில் சுற்றுகின்றன. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெப்டியூன் அதுக்கு துணைக்கோள்கள் இருக்குன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி சுத்துறது நீள்வட்ட பாதையில் தான் சுத்துது. ஃபோர் சோமர்ஃபோல்ட் அணுக்கோட்பாட்டில் எலக்ட்ரான் பாதை வட்டம் அல்லது நீள்வட்டமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோர் சோமர்ஃபோல்டுங்கிற அந்த அணுவோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரானோட சுற்றுவட்ட பாதை ஒரு சர்க்கிளாகவும் இல்லை நீள்வட்ட பாதையாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு அதை கன்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம் உள்ளாங்கும். நாம் வாழும் கோளாகிய பூமி சாய்ந்த கோளமாகவும், அதாவது நீள்வட்டம் தனது குற்றச்சை பற்றி சுற்றுவதால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் ஆங்கிள் சாய்ந்து இருக்கும். ஓகேவா? அதுதான் சொல்றாங்க கோலமாக இது வந்து பார்த்தீங்கன்னா சாய்ந்து கோளமாகும். ஸோ அது கோளம், அதாவது ஸ்பியர். நீள்வட்டம் தனது குற்றச்சை, அதாவது பார்த்தீங்கன்னா குற்றச்சு வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சு நெட்டச்சு டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் குற்றச்சு.
ஒரு திண்மமாக இருக்கும். இந்த சாய்வுக்கோடானது நிலநடுக்க பகுதியில் புடைத்தும் துருவப்பகுதியில் தட்டையாகும். அதாவது நிலநடுக்க பகுதிங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நிலநடுக்க பகுதின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா துருவப்பகுதி, அதாவது நார்த்து சவுத்துன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த துருவப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குற்றச்சா இருக்கும், இது வந்து நெட்டச்சா இருக்கும், அதாவது தட்டையா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். நீள்வட்டத்தின் ஒரு குவியத்திலிருந்து வெளியாகும் ஒளி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீள்வட்டங்கிற டாபிக் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி ஃபார்ம் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குவியம், இங்கே ஒரு குவியம் இருக்கும். ஸோ ஒரு குவியத்திலிருந்து வெளியாகும் ஒளி, அதாவது இந்த குவியத்திலிருந்து ஒரு லைட் வெளிச்சம் வருதுன்னா ஒளிக்கற்றை நீள்வட்டத்தில் பட்டு பிரதிபலித்து மற்றொரு குவியத்தை, ஸோ அதாவது அந்த ஒளிக்கற்றை பார்த்தீங்கன்னா இதில் பட்டு ரெஃப்ளெக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மற்றொரு குவியத்தை அடைகின்றது. இது நீள்வட்டத்தின் பிரதிபலிப்பு. ஸோ இப்போ இங்கே தான் ஒரு இல்லை ரெஃப்ளெக்ட் ஆச்சுன்னா தெரிச்சுன்னா அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு குவியத்துக்கு தான் போய் ஜாயிண்ட் ஆகும், அதாவது எதிரொலிக்கும். இந்த பண்பு வந்து பார்த்தீங்கன்னா இதை இயற்பியலின் படுகதிர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா படுகதிர் பிரதிபலிப்பு கதிர் என்ற கருத்துக்களை பயன்படுத்தி நிறுவலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா படுகதிரில் பிரதிபலிப்பு கதிர்ங்கிற டாபிக்ல போட்டு பிசிக்ஸ்ல போட்டிங்கன்னா அது எப்படி வந்து இந்த மாதிரி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு ஆட்சியை மட்டும் நீள்வட்ட எதிரொலிப்பான் பயன்படுத்தும் மருத்துவ கருவி, அதாவது நீள்வட்ட எதிரொலிப்பான் இப்போ நான் சொன்ன பார்த்தா ஒரு குவியத்திலிருந்து ஒரு குவியத்தை வச்சு, அதாவது ஒரு மெடிக்கல் ஃபீல்டே கண்டுபிடிச்சிருக்காங்க மருத்துவ கருவி. லித்தோரிஃப்டர், அதாவது லித்தோரிஃப்டர்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டிவைஸ்ல டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அந்த லித்தோரிஃப்டர் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா இது சிறுநீரகங்களை கரைப்பதற்கு மின்காந்த தொழில்நுட்பம் அல்லது அல்ட்ராசவுண்டை பயன்படுத்தி மின் அதிர்வுகளை அலைகளை உருவாக்குகின்றது. அதாவது இந்த சிறுநீர் கற்களை ரிமூவ் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மின்காந்த தொழில்நுட்பம், ஓகேங்களா, அல்லது அல்ட்ராவேவ் சவுண்ட். அதாவது மின்காந்த தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் வேவ்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வேவ்ஸ், அதாவது சவுண்ட் வேவ்ஸ் அதை யூஸ் பண்ணி மின்னதிர்வுகளை உருவாக்குகின்றது. ஸோ அப்போ ஃபார்ம் ஆகும்போது ஒரு அலைகள் ஃபார்ம் ஆகும் பார்த்தீங்களா, அந்த அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தின் குறுக்கு வெட்டில் ஒரு குவியத்தில் தோன்றி மற்றொரு குவிய புள்ளியில் சிறுநீரக கற்களில் பிரதிபலிக்கின்றது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் வேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவியத்தில் வந்து தோன்றி இன்னொரு குவியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தோண்டி சிறுநீர் கற்களாக பிரதிபலிக்கும். அதாவது டீட்டெயிலாக பார்க்கணும் அந்த லித்தோ டிவைஸை பற்றி நீங்கள் டீட்டெயில் டெப்த்தாக படிச்சீங்கன்னா தெரியும். அதாவது ஒரு குவியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குவிய புள்ளியில் சிறுநீர் கல்லில் பிரதிபலிக்கின்றது. அதாவது குறுக்குள்ள ஒரு குவியத்தில் தோன்றி, அதாவது இந்த இடத்துல தோண்டும் போது இங்கே இந்த குவியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது சிறுநீர் கற்களாக பிரதிபலிக்கும். இந்த முறையில் குணமாவதற்கான காலம் வழக்கமான அறுவை சிகிச்சை அதை விட குறைவாக இருக்கும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி அது இருக்கணுங்கிறதுக்கு பதிலா இந்த லித்தோரிஃப்டர் இதை யூஸ் பண்ணீங்கன்னா, ஸோ இந்த குவியத்துலேருந்து இந்த குவியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த குவியத்துக்கு இந்த குவியத்தை அதை மூவ் பண்ண வைப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்ட்ராசோனிக் சவுண்டு இல்லை மின்காந்த தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி அந்த அலையில கொண்டு வந்து மூவ் பண்ண வைப்பாங்க. ஸோ மேலும் அறுவை சிகிச்சை இல்லாத போது இறப்பு விகிதம் குறைவானதாக இதன் சிறப்பம்சம். ஸோ இப்போ நீங்கள் டீப் ஆப்ரேஷன்லாம் பண்ணீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா டெத் ரேஷியோ அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெத்தும் கிடையாது, ஈஸியாக உங்களுக்கு சால்வ் ஆயிடும், ஏன்னா சர்ஜரி பண்ணாதனால.
அதிபரவளையம் ஹைப்பர்போலா, இது வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. சில வால் நட்சத்திரங்கள் சூரியனை ஒரு குவியத்தில் கொண்டு அதிபரவளைய பாதையில் சுற்றுகிறது. நமக்கு அதிபரவளையம்னா தெரியும். ஸோ இப்படி ஒரு ஃபார்மேஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ அதை தான் நட்சத்திரம் சூரியனை ஒரு குவியத்தில். ஸோ இப்போ இங்க ஒரு சூரியன் இருக்கு வச்சுக்கோங்க. ஒரு நட்சத்திரம் வந்து இந்த மாதிரி ஃபார்மேஷன்ல, அதாவது எலிப்ஸ்ல சுத்தாம இப்படி சுத்துச்சு, இப்படி வரும். அதாவது ஒரே ஒரு பாயிண்ட்ல நீள்வட்ட பாதையில் ஒரு வால் இவ்வகையில் வால் நட்சத்திரங்கள் நீள்வட்ட பாதையில் வரும் வால் நட்சத்திரங்கள் குறிப்பிட்ட இடைவெளியில் வருவது போல அல்லாமல் ஒரே ஒரு மட்டுமே. நீள்வட்டம்னா இங்க ஒரு குழி இங்க ஒரு குழி இருக்கும், ரெண்டே கிட்டத்த ரெண்டே வர மாதிரி இருக்கும். ஆனா இந்த வால் நட்சத்திரம்லாம் ஒரே டைம் தான் மட்டும் சூரியன் கிட்ட வர மாதிரி இருக்கும். ஏன்னா ஹைப்பர்போலா பொசிஷனால சூரியன் அருகில் வரும். மேலும் மும்பை விமான நிலைய கட்டிடக்கலை. ஸோ மும்பை ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த ஹைப்பர்போலா மாதிரி தான். ஸோ இங்கே ஹைப்பர்போலா ஆப்போசிட்ல ஹைப்பர்போலா போர்ஷன் தான் உங்களுக்கு போட்டிருப்பாங்க. கோளரங்கத்தின் குறுக்குவெட்டு கப்பலின் இருப்பிடம் காண். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சி பொசிஷன் வச்சுக்கல, ஒரு கப்பலோட போர்ஷன் இந்த மாதிரி போகுது, இந்த மாதிரி போகுதுன்னா அதுலேருந்து ஸ்டேஷன் 1 ஸ்டேஷன் 2, அதாவது ஃபோக்கஸ் பாயிண்ட், அதாவது குவியம் 1 குவியம் 2ன்னு வச்சுட்டு அதோட டிஸ்டன்ஸை வச்சு அதை எங்கே வரணுங்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஸோ அணுமின் நிலைய அல்லது அனல் மின் நிலையங்கள் குளிர் வைக்கும் கோபுரங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் டியூஸ் பண்ணுறதுக்கு இந்த அணு மின் நிலையம்னு சொல்லி சொல்கிறா பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மேஷன் இருக்கும். நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைப்பர்போலா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த போர்ஷனும் இந்த போர்ஷனும் ஹைப்பர்போலா போர்ஷன் மாதிரி தான் இருக்கும். இது வந்து அந்த மாதிரி குளிர் வைக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அணுமின் நிலையத்தை குளிர் வைக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர்போலா இந்த ப்ரொஃபைல் தான் உங்களுக்கு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தின் அன்றாட வாழ்வில் சார்ந்த கணக்குகளை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ தப்பாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.